அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நபிமொழி: நிச்சயமாக அல்லாஹ் மறுமை நாளில், ஆதமின் மகனே, நான் நோயாளியாக இருந்தேன், என்னை நீ நலம் விசாரிக்கவில்லையே என்று கேட்பான். யா இறைவா, நீயோ உலகமகா இறைவன், உன்னிடம் எப்படி நான் நலம் விசாரிப்பது என்று மனிதன் கூறுவான். அப்பொழுது என் அடியான் இன்ன பெயர் உடையவன் நோயாளியாக இருந்தான், நீ நலம் விசாரிக்கவில்லை, நீ நலம் விசாரிக்க சென்றிருந்தால் அவனிடம் நீ என்னை கண்டிருப்பாய் என்று கூறுவான். பின்பு ஆதமின் மகனே, நான் உன்னிடம் உணவு கேட்டேன், நீ எனக்கு கொடுக்கவில்லையே என்று கேட்பான். யா இறைவா, நீயோ உலகமகா இறைவன், உனக்கு எப்படி நான் உணவு கொடுக்க முடியும் என்று மனிதன் கூறுவான். அப்பொழுது என் அடியான் இன்ன நபர் உன்னிடம் உணவு கேட்டார், நீ கொடுக்கவில்லை, கொடுத்திருந்தால் அவரிடம் நீ என்னை கண்டிருப்பாய் என்று கூறுவான். பின்பு ஆதமின் மகனே, நான் குடிக்க தண்ணீர் கேட்டேன், நீ எனக்கு கொடுக்கவில்லையே என்று கூறுவான். அப்பொழுது மனிதன், யா இறைவா, நீயோ உலகமகா இறைவன், உனக்கு எப்படி நான் குடிக்க தண்ணீர் கொடுக்க முடியும் என்று கேட்கும் பொழுது, என் அடியான் இன்ன நபர் உன்னிடம் தண்ணீர் கேட்டார், குடிக்க நீ கொடுக்கவில்லை, கொடுத்திருந்தால் இன்று நான் உனக்கு கொடுத்திருப்பேன் என்று அல்லாஹ் கூறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லீம் 2569. அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்தவர்களே, நாமும் நோயாளிகளை கண்டு நலம் விசாரிப்போம், அனாதைகளை ஆதரிப்போம். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க செல்வத்தில் ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மம் கொடுப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாம் செய்யும் அனைத்து அமல்களையும் புரிந்து கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.